கடந்த ஆறு ஆண்டுகளில் ஆறு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன என பிரதமர் மோடி பேட்டியளிச்சிருக்காரு. மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டி வருவதால் அரசியல் தலைவர்களின் பிரச்சாரமும் முன்பை விட தற்போது தீவிரமடைந்துள்ளது. பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தங்கள் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்தும் எதிர்க்கட்சிகள் மீதான விமர்சனங்கள் குறித்தும் தனியார் ஊடகங்களிலும் பேட்டிகள் வாயிலாக தனது பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி வருகிறார். தனியார் செய்தி நிறுவனமான என்டிடிவி செய்தி தளத்திற்கு அளித்த பேட்டியில் பிரதமர் மோடி பாஜக ஆட்சியில் உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் குறித்து பேசியிருக்காரு. தனது அரசாங்கத்தின் கீழ் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான பல புதிய வழிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருந்தன. ஆனால் இப்போது ஒன்றரை லட்சம் நிறுவனங்கள் உள்ளன. ஒவ்வொரு ஸ்டார்ட் அப்பிலும் பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்றன. இந்த சிறு குறு நிறுவனங்கள் மூலம் எட்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வணிகம் நடைபெறுகிறது. இதில் பயனடைந்தவர்கள் பெரும்பாலும் இருபது முதல் இருபத்தஞ்சுக்கு உட்பட்ட இளைஞர்கள் என பிரதமர் மோடி கூறியிருக்காரு. அதே போல விளையாட்டுத் துறைகளிலும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த துறையில் இந்தியா முன்னணியில் இருக்கும் இருபது முதல் இருபத்தி ரெண்டு வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக இருப்பார் என்று பிரதமர் மோடி கூறியிருக்காரு. அடுத்ததாக வளர்ந்து வரும் மற்றொரு துறை பொழுதுபோக்குத்துறை. இதில் இந்திய படைப்பாளிகளின் உலக சந்தையில் குறிப்பிட்டுள்ள குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டுவார்கள் என்று உறுதியாக நம்புவதாக பிரதமர் மோடி கூறியிருக்காரு. வேளாண் துறையிலும் வேலைவாய்ப்புகள் உருவாக்கி வருகின்றன. விமானத்துறையில் எழுபது விமான நிலையங்கள் இருந்தன. இப்போது நூத்தி ஐம்பது விமான நிலையங்கள் இருக்கின்றது. நாட்டில் மொத்தம் அறுநூறு எழுநூறு விமானங்கள் உள்ளன. மேலும் ஆயிரம் புதிய விமானங்கள் இந்தியாவில் பறக்கவுள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விமானத்துறை எப்படி இருந்தது என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளில் மட்டும் நாட்டின் பல்வேறு துறைகளில் ஆறு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிஎல்எஃப்எஸ் தரவு கூறுகிறது என்று மோடி பேசியிருக்காரு. இந்த மாதிரி பிரதமர் மோடி கூறியிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.